இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா ராசிக்குள்ள செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுதுங்க. குறிப்பா திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போகுது. மனம் போல் மாங்கல்யம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா காதல் வாழ்க்கையில இருக்கிற அந்த காதல் திருமணத்தை போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கறது வாழ்க்கை துணையாளர் சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. அவங்களுக்கு உள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா கண்டிப்பா அந்த கருத்து வேறுபாடு சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பாக்கியத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா திருமணமான பெண்களுக்கு யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் காலதாமதம் ஆயிட்டு இருக்கும், அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது கிடைக்கும். அதே மாதிரி வேலை, தொழில், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து வக்ரகத்தில் இருக்காருங்க. புதிய ஒரு முயற்சி எதுவும் எடுக்க வேண்டாம். இருக்கிற விஷயத்தை நீங்க அப்படியே பண்ணும்போது கண்டிப்பா நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக மாற்றத்துக்கும் கொஞ்சம் நான்கு மாதங்கள் வெயிட் பண்ணுங்க. அதன் பிறகு உத்தியோக மாற்றம் செய்யறது சிறப்பா இருக்கும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி நாலுல போய் உட்காந்துருக்க போற அந்த மாதிரி இரண்டாவது பகுதியில ஸோ நல்ல ஒரு ஏற்றம், வளர்ச்சி காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை இல்லாம இருக்கிறவங்க, வேலை தேடுறவங்களுக்கு இந்த கடை நல்ல ஒரு வேலை கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலா பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு வருமானத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்க போது. என்ன ஒண்ணு, அட்டமாதிபதி ராசிக்குள்ள இருக்கனால கொஞ்சம் வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செய்யறது சிறப்பா இருக்கும்.